வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம இந்த ஆண்டுக்கான சம்பா பருவத்திற்கு தயாராவது மற்றும் எப்படி லாபகரமாக இந்த இயற்கை வழி வேளாண்மையை அமைத்து கொள்வது என்று பார்ப்போம். இப்போது இயற்கை வழி வேளாண்மைக்கு வரக்கூடிய நண்பர்களுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபகரமாக இந்த இயற்கை வழி வேளாண்மையை நடத்த முடியுமா, இதில் வெற்றியட மு வெற்றியடைய முடியுமா, இதற்கான தொழில்நுட்பங்கள் என்ன என்பதுதான். மிகவும் எளிதான ஒரு செயல்முறை தான் இந்த இயற்கை வழி வேளாண்மை. இதில் நம்ம ரொம்ப அதிசிரத்தை, அதாவது நிறைய சிரமங்களை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதே போன்ற அதே போன்று உடலையோ மனதையோ வருத்தி கொள்ள தேவையில்லை, பொருளையும் இழக்க தேவையில்லை. லாபகரமாக அமைத்து கொள்வதற்கான சில எளி எளிய வழிமுறைகளை சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கு நம்ம சில முஷ் முக்கியமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது காலம் கடந்து போய்விட்டது. அதனால் நாம் விதைக்கோட்டை என்பது பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோக்களை அதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. வரும் ஆண்டுகளில் இந்த விதைக்கோட்டை என்கிற முறையில் முதலில் நாம் விதைகளை சேகரிக்க பழக வேண்டும். அதே போன்று இந்த விதைகளை வாங்குவது, பிறரிடம் வாங்கினாலும் சரி, நாமளே தேர்வு செய்தாலும் சரி, இந்த விதைகள் வந்து தூய்மையான விதைகளாக இருக்க வேண்டும். கலப்பு இல்லாத தூய்மையான விதைகளாக இருக்க வேண்டும். இதுதான் முதல் விதை தான் வந்து அடிப்படை. எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து விதை தான். கலப்பில்லாத வீரியமாக முளைப்பு திறன்மிக்க விதைகளை வாங்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போன்று நம்ம நிலத்தை வந்து தயார் செய்வது, நிலத்தை தயார் செய்வது என்பது கோடை உழவு செய்வது, சேறு உழவு செய்வது, இதெல்லாமே நம்ம தனித்தனி வீடியோக்களாக நம்ம ஏற்கனவே நம்ம சீர்காழி டிவிலேயே நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்ம நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த சரியான முறையில் நிலத்தை உழுதுகிறது. அந்த நிலத்தை உழுவது என்பதிலேயே மிகவும் முக்கியமானது பழம் சேர் செய்து நடுவது. நிலத்தை வந்து பழம் சேர், பழம் சேர் என்றால் இப்போ வந்து நம்ம மோர், தயிர் இதெல்லாம் புளிக்க வைக்கிறோம் இல்லையா? ஒரு ரெண்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் எப்படி தயிர் புளிச்சுதுன்னா அதிகமாக புளிச்சு அதிகமாக அதுலேருந்து ஒரு புளிப்பு வாசனை வரும். அதுபோன்று சேறு, அதாவது நம்ம இயற்கை வழி வேளாண்மையில் நேரடி விதைப்பு என்பதை விட நிலத்தை வந்து நன்றாக உழுது சேறு செய்து நாற்று விட்டு பறித்து நடுவது நூறு சதவீத வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் நம்ம இந்த சேறு செய்கிற போது நம்ம எப்போது நாற்றாங்கலுக்காக நிலத்தை தயார் செய்கிறோமோ அப்போதே நிலத்தை வந்து நம்ம உழுது நிலத்தை பக்குவப்படுத்தி வைத்து விட வேண்டும். குறைந்தது ஒரு மாதம் சேரடித்து நிலம் இருக்க வேண்டும். அப்படி சேரடித்து நிலம் சேராக இருந்ததுன்னு சொன்னால் அந்த சேரை வந்து நம்ம காய விடவே கூடாது. அப்படி நல்ல சேராகவே இருந்துக்கிட்டு வந்தது அப்படின்னா அந்த நிலத்துல நல்ல ஒரு நுண்ணுயிர்கள் வந்து பெருகும். எப்படி வந்து பால், தயிர், மோர் இதெல்லாம் புளிச்சு அதில் நுண்ணுயிர்கள் பெருகுதோ, பழைய சோறு வச்சோம்னா அது புளித்து நுண்ணுயிர்கள் பெருகுதோ, அதே போன்று நிலமும் நிலத்தையும் புளிக்க வைக்க வேண்டும். நிலத்தையும் புளிக்க வைத்து அதனுடைய உயிராற்றலை பெருக்குவதற்கு இந்த ப பழம் பழம் சேர் செய்து நடுவது என்பது மிக முக்கியமானது. இந்த பழம் சேர் செய்து நடுகிற போது நாம் நிலத்திலே கொண்டு வைக்கக்கூடிய அந்த நடக்கூடிய பயிர்கள் செழிப்பாக வளர்வதை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு முறையே போதும், வேறு எதுவுமே கூட செய்ய தேவையில்லை. நூறு சதவீத நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த மண்ணுக்கு இயல்பாகவே வந்துவிடும். நாம் அதோடு நிற்க சொல்லவில்லை. நீங்கள் வேற பஞ்சகாவியா கொடுப்பது, அமிர்த கரைசல் கொடுப்பது, மீனமிலம் கொடுப்பது போன்ற செய்திகளை காரியங்களை எல்லாம் செய்தாலும் கூட இந்த பழம் சேறு செய்து நடுவது என்பது மிக மிக முக்கியம். இந்த பழம் சேறு செய்து நடுகிற போது நம்ம ஒரு மாதம் சேர் செஞ்சு ந நிலத்தை வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா களைகள் வந்து நிலத்திலேருந்து வராமல் இருக்கும். தண்ணியை வந்து நீர் நிர்வாகம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா களைகள் புதிதாக முளைக்காது. நிலத்தில் இருக்கக்கூடிய புல் விதைகள், பூண்டு விதைகள் எல்லாம் சேற்றோடு சேற்றாக மக்கி போய்விடும். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து இயற்கை வழி வேளாண்மையில் நமக்கு சவாலாக இருக்கக்கூடியது இந்த களைகள். ஆக இந்த இடத்துல வந்து களைகள் வந்து கட்டுப்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். அதே போன்று இன்னைக்கு நம்ம நடுறோம் அப்படின்னா ப ஒரு மாதம் சேரடித்த வயலை இன்னைக்கு நடுறோம் அப்படின்னா இன்று காலையில் வந்து ஒரு சால் கை வண்டி என்று சொல்லுவோம், ட்ரில்லர் என்று சொல்லுவோம், அதை கொண்டு ஒரு சேற்று உழவு செய்து கொள்ள வேண்டும். அப்படி சேற்று உழவு செய்துவிட்டு நட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மண் வந்து பு புத்துயிரோடு இருக்கும். ஏன்னா எப்போதுமே கிளறப்படி படக்கூடிய மண் வந்து நன்றாக ஒரு உயிராற்றலோடு இருக்கும். அதுபோல் காலையில் உழுதுட்டு அன்றே நம்ம நடணும், இல்லை மொதல் நாள் உழுதுட்டு மறுநாள் நடணும். இந்த ரெண்டு விஷயம் பழம் சேர் செஞ்சுக்கணும். நடுற மொதல் நாள் வந்து நம்ம சேற்று உழவு செஞ்சுட்டு திருப்பி நட்டோம்னாக்கா மண் வந்து நல்லா உயிராற்றலோடு இருக்கும். அதே போன்று களைகள் வந்து வராமல் தடுக்கும். அதே போன்று நீர் மேலாண்மை என்பது மிகவும் முக்கியம். நம்ம நட்டதுலேருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு அல்லது ஒரு மாதத்துக்கு நிலத்தை வந்து சுத்தமாக காய விடவே கூடாது. அப்படியே காய்ந்தாலும் மெழுகுபதம் என்று சொல்வார்கள். நம்ம காலை கொண்டு போய் வச்சோம்னா ஒரு காலடி அரை அடி சேத்துல கால் பதியணும். அந்த அளவுக்கு சேறு தன்மை, அதாவது நெகிழ்வுத்தன்மை, பௌதீக தன்மை தன்மை பொலப்பொலப்பு தன்மை என்று சொல்வார்கள். நம்ம காலை கொண்டு வச்சோம்னா கால் வந்து உள்ளே போகணும். அந்த அளவுக்கு வந்து சேறு வந்து நல்ல தலை தலை என்று இருக்க வேண்டும். அந்த பக்குவத்திலேயே நீங்கள் ஒரு மாதம் வைத்து கொண்டோம் என்றால் நிலத்தில் வந்து வேர்கள் நன்றாக ஓடும், நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். சேறு இறுகிவிட்டால் காற்றோட்டம் கிடைக்காது, வேர்கள் போவதற்கான சாத்தியம் இருக்காது. அதனால் பயிர் வந்து வேகமாக வளர்ச்சி அடையாது. இது போன்றே நிலத்தை வைத்து கொண்டு வருகிற போது ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் கழித்து கோணவிடரை கொண்டு நம்ம குறுக்கு சால்களை உழுது கொள்வது மேலும் வளம் சேர்க்கக்கூடியதாக அமையும். அதே போன்று நம்ம ஏற்கனவே சொன்னோம், விதையை வந்து நல்ல கலப்பில்லாத நல்ல முளைப்பு திறன் மிக்க விதைகளை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று ஒரு இருபதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது நாட்களுக்குள்ளாக இந்த நாற்றுகளை பறித்து நட்டுவிட வேண்டும். நாற்றுகளுக்கு வயதாக ஆக அதனுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் வந்து அதிகபட்சமாக இப்போல்லாம் ஒற்றை நெல் சாகுபடி செய்பவர்கள் வந்து பதினைந்து நாள் நாற்றுகளை எல்லாம் பறித்து நடுறோம். அதே போல் சாதாரண நடவு முறை செய்பவர்கள் அதிகபட்சமாக இருபத்தைந்து முப்பது நாட்களுக்குள்ளாக பறித்து நட்டுவிட வேண்டும். அதே போன்று ஒரு புரட்டாசி புரட்டாசி மாதம் பதினைந்து தேதிகளுக்குள்ளாக நடுபவர்கள் மட்டுமே ஒற்றை நெல் சாகுபடி முறைக்கு போக வேண்டும். அதன் பிறகு புரட்டாசி பதினைந்து தேதி அல்லது முப்பது தேதி அல்லது ஐப்பசி மாதம் பிறந்து விட்டது என்றால் நமக்கு வடகிழக்கு பருவமழை அடைமழை காலம் துவங்கிவிடும். அந்த நேரத்தில் நம் ஒற்றை நெல் சாகுபடி செஞ்சோம்னா வைக்கிற ஒரு நாற்றும் பெய்கின்ற மழையிலும் நோயிலும் பூச்சியிலும் அது தாக்குப்பிடிப்பதற்கு போராடும். பெரும்பகுதியான பேருக்கு அது வந்து இழப்பை ஏற்படுத்துகிறது. முதல் கட்டாது, ஏன்னா தண்ணி அதிகமான தண்ணியில் மூழ்கி அது வந்து முதல் கட்டாமல் போகும், நிறைய தூர் வெடிக்காது. அதனால் புரட்டாசி மாதமே முதல் வாரமே நடவு பணிகளை செய்பவர்கள் மட்டுமே வந்து ஒற்றை நாற்று சாகுபடி முறைக்கு செல்வது நல்ல நல்ல ஒரு பலனை கொடுப்பதாக இருக்கும். அதே போன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது தை ஐப்பசி மாதம் பிறந்து நடவு செய்பவர்கள் சாதாரண நடவு முறை ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பது கிலோ முப்பத்தைந்து கிலோ விதை நெல்லை ப பயன்படுத்தி சாதாரணமான நடவு முறை செய்வதே வந்து வெற்றிக்கு ஒரு லாபகரமான விவசாயத்துக்கு வழிமுறையாக இருக்கும். இது போன்ற செய்திகளெல்லாம் நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று நல்ல ஒரு லாபம் வர வேண்டும் என்று கருது கருதினோம் என்றால் நம்ம வந்து எந்த நெல்லை போட்டால் பிறர் வந்து வாங்கி கொள்வார்கள், நெல்லாகவோ அல்லது அரிசியாகவோ வாங்கி கொள்வார்கள் என்பதையும் நம்ம திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஒருவர் mappillai samba செய்தால் அதே தொடர்ந்து எல்லோரும் mappillai samba செய்வது, கருப்பு கவுனி ஒரு பத்து பேர் போட்டு நல்ல விலைக்கு விற்றுட்டாங்க அப்படின்னா நம்மளும் கருப்பு கவுனியே போடுறது, இது போலெல்லாம் இல்லாமல் நிறைய அரிய ரகங்கள் இருக்குது. இப்போ கருடன் சம்பா யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள், ஒரு மூட்டை கூட இருக்காது. செம்புலி சம்பா கேட்டு பாருங்கள், யார்கிட்டையும் இருக்காது. பிசினி கேளுங்க, யார்கிட்டையும் இருக்காது. மிளகு சம்பா கேட்டு பாருங்கள், யார்கிட்டையும் இருக்காது. இது போன்ற நிறைய ரகங்கள் இருக்குது. பிசினி இருக்குது, செங்கல்பட்டு சிறுமணி இருக்குது, சிறுமணி இருக்குது, நிறைய ரகங்கள். அதே போன்று பச்சை பெருமாள் இருக்குது, சிவப்பு கவுனி இன்று யாரிடமாவது கேட்டால் சிவப்பு கவுனி விதையே காணா போய்விட்டது. அந்த போன் அது போன்று புதிய புதிய ரகங்கள் காளா நமக்கு, இலுப்பை பூச்சம்பா தமிழ்நாடு முழுவதும் தேடினாலும் இன்றைக்கு இழு இலுப்பை பூச்சம்பாவோ காளா நமக்கோ நமக்கு விதை நெல்லும் கிடைப்பதில்லை. அதே போன்று அதனுடைய அரிசிகளும் கிடைப்பதில்லை. அதே போல் நம்ம துளசி வாசனை சீரக சம்பா இது போன்ற ரகங்களெல்லாம் நமக்கு கிடைப்பதே இல்லை. இது போன்று ஒரு புதிய புதிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்யுங்கள். அதுக்கான விலை நிச்சயமாக ஒரு மூட்டை இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்று மூ இலுப்பைப்பூ சம்பா இருந்தால் மூணு மூவாயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கி வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. காலம் நமக்கு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது போன்ற புதிய ரகங்களை தேர்வு செய்ய வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கருப்பு கவுனி, mappillai samba, தூய மல்லி, தங்க சம்பா, பூங்காறு, குள்ளக்காறு இதே ரகங்களில் தான் வட்டமடித்து கொண்டிருக்கிறோம். அந்த ரகங்களிலிருந்து மாறுபட்டு புதிய புதிய ரகங்களுக்கு சென்று அந்த புதிய ரகங்களை வந்து விதைகளை தேர்வு செய்து அதை ஒரு ஏக்கர் பரப்பளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒன்றுக்கு மூணு மடங்கு விலை கிடைக்கும், விவசாயமும் வெற்றிகரமாக இருக்கும். அதே போன்று நம்ம சீரக சம்பா என்று பார்த்தோம் என்றால் நிறைய பேர் இந்த ஆண்டு என்னிடம் சொன்ன தகவல் என்ன என்ன என்று பார்த்தால், நான் ஐந்து ஏக்கர் செய்தேன், பத்து ஏக்கர் செய்தேன், குறைவான ஒரு மகசூல் தான் வந்தது என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் ஒரு கடமைக்கு இயற்கை விவசாயத்துக்கு வந்துவிட்டால் அது விளைந்து விடும், ரெண்டு சால் உழுதுட்டு தெளிச்சிட்டு போயிட்டால் நமக்கு விளைஞ்சிரும் என்று என்கிற நோக்கத்தில் சீரக சம்பா விதையை வாங்கி ரெண்டு சால் மூணு சால் உழுதுட்டு அதை வரப்படிச்சிட்டு வர்றது வரட்டும் என்று இருக்கிறப்ப அது மகசூலே வராது. சீரக சம்பா விளைய வைப்பதற்கு ஒரே வழிதான், அதை வந்து சேற்று உழவு செய்து நாற்று பறித்து நட வேண்டும். கண்மூடி கண் திறப்பதற்குள் அந்த சீரக சம்பாவானது விளைச்சலுக்கு வந்துவிடும். நூற்றி பத்து நாள் நூற்றி இருபது நாளில் அது விளைச்சலுக்கு வந்துடும். அப்படி சீரக சம்பாவை நம்ம நடுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பதினைந்திலிருந்து இருபது தினங்களுக்குள்ளாக, நாற்று விட்டதிலிருந்து பதினைந்திலிருந்து இருபது தினங்களுக்குள்ளாக அதை பறித்து நட வேண்டும். அதே போல் பயிர் வளர்ப்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று இடைவெளி என்பது இருபது இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு அதிகப்படாமல் இருக்க வேண்டும். ஏன்னா தூர் கட்டக்கூடிய தன்மை வந்து குறைவாக இருக்கும், அதிக இடைவெளி கொடுக்கக்கூடாது. அதே போன்று நிறைய நாற்றுகளை வந்து வச்சு நடாமல் ஒரு ஐந்து நாற்று பத்து நாற்றுக்குள்ளாக வைத்து ஒரு இருபது சென்டிமீட்டர் இடை இடைவெளியில் நட்டோம் அப்படின்னா ஒரு மழையை கூட தாங்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கும். ரொம்ப அடர்த்தியான ஒன்று மேல் ஒன்று ஒரு இருபது நாற்று முப்பது நாற்று வச்சு நட்டுக்கிட்டிங்கனாலும் சிறு மழை பெய்தாலும் அது வந்து சாய்ந்து விடும், நாணல் போல் இருக்கும். அதனுடைய பயிர் தன்மை என்பது நாணல் போல் இருக்கும். ஆனால் மழையோ காற்றோ அடித்தால் கூட வளைந்து கொடுத்து நிமிர்ந்து கொடுத்து நிமிர்ந்து விடுகிற தன்மை வந்து விளை விளைந்த பிறகும் அந்த சீரக சம்பாவிற்கு இருக்கும். இந்த சீரக சம்பாவை புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி விதை விடணும், பதினஞ்சாம் தேதி நட்டுறணும். ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி மழை பிடிக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை துவங்குகிறப்ப அது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் பயிராக இருக்க வேண்டும். ஒரு மாத மழை தான். அந்த ஒரு மாத மழையிலேயே இந்த பயிர் வந்து ஒரு நாலு அடி ஐந்து அடி வரைக்கும் வளர்ந்து கதிர் வரக்கூடிய தன்மை வந்துடும். அதே நேரத்தில் ரொம்பவும் அதுக்கு உரம் கொடுத்தீங்கன்னாலும் ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது பயிர் ஒரு மூணு அடி இருக்கும், ஆனால் அது கதிர்கள் பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி நீளமாக இருக்கும். அதனுடைய உயரம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால் சீரான உயரத்தை வளர்ப்பதற்கும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாரம்பரிய நெல் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா வாங்கி போட்டுறதில்ல. அந்த ஒவ்வொரு நெல் ரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இப்போ காட்டு யானைன்னா ஒம்பது அடி உயரம் வரைக்கும் வளரும். அப்போ யாரோ சொன்னாங்க அப்படின்னா அந்த நெல்லை வாங்கி போட்டுட்டு அதை மிஷின் கூட அறுக்காது, கடுமையாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மை இருக்குது, அது மருத்துவ குணம் இருக்குது, வளரும் தன்மை இருக்குது. இதெல்லாம் ஒரு நிபுணத்துவத்தோடு செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அந்த தன்மையை புரிந்து கொண்டு அதை நம்ம எப்படி வளர்க்கணும், எப்படி அறுக்கணும், ஒரு திட்டம் இருக்கணும். அந்த திட்டத்தோடு தான் நம்ம அந்த நெல்லை வந்து செய்யணும். நம்ம சொல்லிட்டாங்க தங்க சம்பா வாங்க சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் தங்க சம்பா, ஆத்தூருக்கு செடி, தூயமல்லி இந்த மூணு நெல் ரகத்தையும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம். ஏன்னா மற்ற ரகங்கள் போலவே தான் அந்த மூணு ரகமும் வந்து நீங்கள் நாற்று விடலாம், பறிக்கலாம், நடலாம். ஒரு இருபது வீதம் என்பது சாதாரணமாக ஏக்கருக்கு முப்பது மூட்டை என்பது அளவுக்கு அது விளைஞ்சிரும். ஆனால் மற்ற நெல் ரகங்கள் எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அறிவு இருக்க வேண்டும். அந்த நெல்லை பற்றிய ஒரு அறிவும் தெளிவும் நிறைய அனுபவமும் இருந்தால் மட்டும்தான் இந்த நெல் ரகங்களிலெல்லாம் வெற்றி பெற முடியும். அதனால் ஒவ்வொரு சிந்தித்து நமக்கு எந்த ரகம் வேண்டும், அதே போல் சிவப்பு ரகங்களை விட வெள்ளை ரகங்கள் முதலில் நமக்கு நம் குடும்பத்திற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த நெல்லை போடுறோன்னா அந்த நெல்லை போடுறதுக்கு முன்பே அதற்கான விற்பனை வாய்ப்பையும் நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் நீங்கள் செய்கிறீங்க, பதினஞ்சு மாதம் செய்கிறீங்க. அந்த பதினஞ்சு மாதம் செய்யக்கூடிய அந்த தங்க சம்பாவை நீங்கள் யார் வாங்கிப்பா, இன்றைக்கி அஞ் ஐநூறு பதினஞ்சு நூற்றி ஐம்பது மூட்டை இல்லை நூற்றி இருபது மூட்டை விளையுதுன்னா அந்த நூற்றி இருபது மூட்டையை யார் வாங்கிப்பா, என்ன விலைக்கு வாங்கி கொள்வார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் உங்களுக்கான ஒரு வாங்கி கொள்ளக்கூடிய ஒருவரை நீங்கள் முதலில் தேர்வு செய்து விட்டு தான் அவர் மூலமாகவே கூட நீங்கள் விதைகளை வாங்கலாம், அவரிடமே நீங்கள் கேள்விகளை கேட்கலாம், அவரிடமே நீங்கள் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த காரியத்தில் வந்து அந்த நெல்லில் நம்ம இறங்கணும். அப்போ தான் வந்து நம்ம அறுவடை செய்ததும் அதை விற்க முடியும். ந ஓரளவுக்கு நல்ல விலைக்கு நம்ம இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அறநூறுபாவது நமக்கு இந்த நெல்லெல்லாம் போகணும். ஆயிரத்தி எழுநூறுபா போகணும், இல்லை ஆயிரத்தி அறநூறுபா போகணும். இந்த தங்க சம்பா, தூயமல்லி, ஆத்திருக்கு செடி இதுவே குறைந்த விலை தான். இதற்கு மேற்பட்ட ஒரு விலைக்கு அந்த நெல் ரகங்கள் போக வேண்டும். அதே போல் காட்டு யானம், நம்ம கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, பச்சை பெருமாள், செம்புளிச்சம்பா இது போன்ற நெல் ரகங்களை, கருடன் சம்பா நெல் ரகங்களை செஞ்சோம்னா ஒரு ஆயிரத்தி எண்ணூறுபாய்க்கு குறையாம நமக்கு விலை போகணும். அப்போ தான் நமக்கு வந்து செய்கிற செலவுக்காவது கட்டும் என்கிற அளவுக்கு இருக்கும். அதுபோல் சீரக சம்பா செஞ்சோம்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறையாம அந்த நெல் மூட்டைகளை வந்து நம்ம விற்கணும். அப்போ நல்ல மகசூலும் வரணும். சீரக சம்பாவை அஞ்சு ஏக்கர் செஞ்சுட்டு பத்து மூட்டை இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அது போல் செய்யக்கூடாது. மிக துல்லியமான திட்டமிடல் என்பது இந்த சீரக சம்பா போன்ற ரகங்களில் இருக்கணும். கண்மூடித்தனமாக செய்துவிட்டு லாபம் வரவில்லை என்கிற பல ஆண்டுகள், இப்போ மூணு ஆண்டுகள், நாலு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் செஞ்சுவிட்டு லாபம் வரவில்லை, இயற்கை விவசாயம் வந்து ஒரு போராட்டமாக இருக்குது என்று சொல்லக்கூடாது. இப்போ எங்கள் ஊரில் நான் ஒருத்தருக்கு ஒரு சிறு இடத்துல தான் ஒரு நூறு குழிக்கு சீரக சம்பா கொடுத்தோம். பார்த்தீங்கன்னாக்கா பத் நூறு குழிக்கு பதினோரு மூட்டை சீரக சம்பா விளைந்தது என்று சொல்கிறார். அப்போ நல்லா விளையுது. அப்போ விளையாமலாம் இல்லை, நல்லா விளையுது. அப்போ சரியான ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுருக்கார். அந்த சரியான விஷயத்தை செஞ்சதுனால தான் அவருக்கு விளைஞ்சிருக்கு. இப்போ எனக்குமே கூட சீரக சம்பா வந்து ஒரு ஆண்டு ஒரு ஏக்கர் பரப்பளவில் முப்பது மூட்டை விளைஞ்சுது. ஆக நம்ம சரியான ஒரு வேலையை செஞ்சோம்னா சரியாக தான் விளைகிறது. அதே போல் கருப்பு கவுனி அப்படி தான். நம்ம சரியாக நேரடி விதைப்பில் கூட ஒரு ஏக்கருக்கு இருபத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நான்கு மூட்டை அளவுக்கு விளைஞ்சிருந்தது. இந்த ஆண்டு பல நெல் ரகங்களை வந்து விதைகளுக்காக பயிரிட்டிருந்தோம். கருடன் சம்பா, செம்புளி சம்பா போன்ற ரகங்களை மிக அற்புதமாக ஒரு ஏக்கருக்கு முப்பது மூட்டை விளையக்கூடிய அளவில் தான் சிறு சிறு பகுதியில் பண்ணியிருந்தாலும் நல்ல விளைச்சலை வந்து அது கொடுத்துருந்தது. நான் செய்த ஒரே ஒரு விஷயம் என்ன என்றால், ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாள் நாற்றை சாதாரண நடவுமுறை தான், ஒற்றை நாற்றுலாம் இல்லை, சாதாரண நடவு முறையில் செஞ்சுருந்தோம். நான் சொ ஏற்கனவே சொன்னது போல் பழம் சேர் செய்திருந்தோம். பழம் சேர் செய்திருந்து பறித்து நட்டோம். களை மேலாண்மை மட்டும், நீர் மேலாண்மை மட்டும் செய்தோம். அதை மட்டும் நாம் பஞ்சகாவியாவோ அமிர்த கரைசலோ மற்ற எந்த இடுபொருள்களும் கொடுக்க கொடுக்கவில்லை. இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இயற்கை சூழல்லையே வந்துவிட்டது. அதனால் வந்துட்டு இந்த இந்த செய்திகள் தான் ஒரு பத்து விஷயங்கள் தான். ஒன்று, கோட்டை கட்டி விதை நெல்லை வந்து பாதுகாப்பது, நல்ல கலப்பில்லாத இன தூய்மையான விதைகள், அதே போன்று நன்கு வீரியமாக முளைக்கக்கூடியது. கோட்டை கட்டி நெல்லை வைத்திருந்தோம் என்றால் அது வந்து வீரியமிக்க விதைகளாக இருக்கும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்கள். நன்று நன் நன்றாக வீரியமாக முளைக்கக்கூடிய விதைகள் நன்றாக விளையும். அதே போல் பழம் சேர் செய்வது, களை மேலாண்மை, நீர் மேலாண்மை, அதே போன்று குறித்த நேரத்தில் அறுவடை செய்வது. குறித்த நேரம் என்று சொன்னால் இந்த சீரக சம்பா என்றால் நூற்றி இருபது நாள் என்று சொன்னால் நூற்றி பதினைந்து நாளிலேயே அதை அறுவடை செய்ய வேண்டும். அப்போ தான் அது வந்து நெல்மணிகள் வந்து வயலில் கொட்டாமல் இருக்கும். அதே போன்று சீரக சம்பா பச்சரிசி தான் அதிக தேவை உள்ள ஒரு அரிசியாக இருக்கும். அப்போ வந்து ஒரு ப நூற்றி பதினஞ்சு நாளில் அறுத்து அதை காய வச்சு கொடுத்தீங்கன்னா தான் அரிசி வந்து உடையாமல் இருக்கும். அதே போன்று தான் கருப்பு கவுனியும் சரியான நேரத்தில் இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு நாள்னால் நூற்றி முப்பது நாள்லேயே அதை அறுவடை செய்ய வேண்டும். அப்போ தான் அது வந்து பச்சரிசிக்கு சரியானதாக இருக்கும். இதுபோல் பச்சரிசிக்கு என்று அரிசியை நம்ம தேர்வு செய்கிறப்போ ஒரு ஐந்து நாள் அதை வந்து இந்த கடப்பச்சை என்று சொல்வார்கள், அந்த நேரத்திலேயே நம்ம நூற்றி ஐம்பது நாள் பயிர்னா நூற்றி நாற்பத்தஞ்சு நாள்லேயே நம்ம வந்து அந்த எப்படி நெல் பழுத்திருக்கு அங்கங்கே ஒரு அனுபவம் இருக்கும். இங்கேருந்தே நம்ம நூற்றி நாற்பத்தஞ்சு நாள்னால் நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் நம்ம சொல்ல முடியாது. சமயத்தில் நூற்றி ஐம்பது நாளில் தான் அந்த சரியான ஒரு பச்சை அரிசிக்கு அறுக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு அது வரும். ரொம்ப சொடிஞ்சு நூற்றி ஐம்பது நாட்களில் அறுக்க வேண்டியதை நூற்றி எழுபது நாளில் போய் அறுத்தீங்கன்னாக்கா அது அரிசி நெல் வந்து அங்கேயே கட்டு விட்டு போயிருக்கும். அது வந்து புழுங்கலுக்கு மட்டும்தான் ஒத்து வரும். அதே போல் நெல்கள் வந்து நிறைய சேதாரமாகும், வயல்லையே வந்து கொட்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காக்கா குருவிலாம் சாப்பிடும், மயில் உருவும். ஆக சரியான நேரத்தில் திட்டமிட்டு அறுக்கிற ஒரு நோக்கத்தோடையும் ஆரம்பம் முதலே நம்மளுடைய விவசாயம் நம்மளோடு இணைந்து செயல்படுகிற பக்கத்து விவசாயிகளையும் அனுசரித்து அந்த விவசாய முறையை நம்ம செய்யணும். இதுபோல் பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த இயற்கை வழி வேளாண்மையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.